வணக்கம், welcome to SUMEGA VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம வீட்டிலேருந்து வியாபாரத்துக்கு போகிறது என்னென்னு பார்க்கலாங்க. இது சால மீனுங்க. கேரளாவில் ரொம்ப ஸ்பெஷல் இந்த மீன். எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய மீன். அதே மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். நிறைய சத்தும் கூட இருக்குங்க இந்த மீனில். இந்த மீன் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இதில் குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இது கொஞ்சம் சின்ன சைஸு. கூடவே இன்றைக்கி இறாலும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இங்கே வந்து தக்காளி குஞ்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் குட்டி சைஸ் தான். இதை விட பெரிய சைஸும் இருக்குது. இது கூடவே நம்மளுக்கு ஒரு இறால் வந்துருந்துச்சுங்க. இது வந்து பார்க்க singiraal மாதிரியே இருக்குது. கொஞ்சம் எக்ஸ் வச்சுருக்கு. எக்ஸ் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. கொஞ்சம் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்க்க singiraal மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குங்க. Thanks for வாட்சிங். Subscribe. Bye.